Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. Kallakurichi கள்ளச்சாராய விவகாரம் இன்னும் தொடர்ந்து எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. அரசியல் வட்டாரத்திலும் சரி, நிர்வாக ரீதியான வட்டாரங்களிலும் சரி, இதன் எதிரொலி இன்னும், அதாவது ஒவ்வொரு நாளும் இது பற்றி விவாதங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் அரசியல் ரீதியாக இன்று ஜூன் 22ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினர் தங்களுக்கு உள்ள அந்த செல்வாக்கை ஆங்காங்கே காட்டும் அளவுக்கு அவர்கள் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இதையடுத்து அதிமுகவும் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருக்கிறது. அதே போல் 24ஆம் தேதி திமுகவின் கூட்டணி கட்சியிலே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி முழு மதுவிலக்கு வலியுறுத்தி இந்த Kallakurichi கள்ளச்சாராய விவகாரத்தை மையமாக வைத்து முழு மதுவிலக்கு கோரி அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி நாங்கள் விரைவில் எங்கள் மாநில நிர்வாகிகளோடு பேசி கள்ளச்சாராய விவகாரத்தை பற்றி காங்கிரஸ் கட்சியும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதெல்லாம் அரசியல் ரீதியான விவகாரங்கள். அதே நேரம் அரசாங்கத்துக்குள் நிர்வாக ரீதியாக இதனுடைய எதிரொலி ரொம்ப கடுமையாக இருக்குது அப்படின்றாங்க. குறிப்பாக ஒரு அரசாங்கம் சரியாக, அதாவது சுமூகமாக இயங்க வேண்டுமானால் சக்கரங்கள், ரெண்டு சக்கரம் போன்றவை ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆகிய இரண்டு இந்த ஆட்சிப் பணிகள், இந்திய ஆட்சிப்பணி, இந்திய போலீஸ் பணி, இந்த ரெண்டும், இந்த இருவருக்கும் இடையில் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும் இடையில் இந்த Kallakurichi கள்ளச்சாராய விவகாரத்தை மையமாக வைத்து கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. இந்த முகாம்களிலும் சரி, இந்த முகாம்களிலும் சரி இது பற்றியான விவாதங்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. ஐஏஎஸ் அதிகாரிகளின் வாட்ஸ்அப் குரூப்புகளிலும் சரி, ஐபிஎஸ் அதிகாரிகளின் வாட்ஸ்அப் குரூப்புகளிலும் சரி, இது பற்றிய விவாதங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன என்கிறார்கள். என்ன என்பது பற்றி தான் இந்த டிஜிட்டல் திண்ணையை நாம் பார்க்க போகிறோம். இதற்கு முன்பு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. 2023 மே மாதம் 13ஆம் தேதி இதே போல மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி 14 பேர் உயிரிழந்தார்கள். மரக்காணம், செங்கல்பட்டு பகுதிகளில் இருந்த அடித்தட்டு மக்கள்தான் அப்போதும் இந்த கள்ளச்சாராயத்துக்கு தங்கள் உயிரை கொடுத்தார்கள். அப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக ஸ்பாட்டுக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். விழுப்புரம் முண்டியம்பாக்கம் மருத்துவமனையிலே அங்கேயே ரெவ்யூ மீட்டிங் போட்டார்.
அப்போது முதலமைச்சர். அப்போ வந்து அந்த ரெவ்யூ மீட்டிங்கில் சட்டம் ஒழுங்கு காவல்துறை அதிகாரிகள், மதுவிலக்கு காவல்துறை அதிகாரிகள் இவர்கள் எல்லாம் இருந்தனர். வருவாய்த்துறை அதிகாரிகள் இவர்களும் இருந்தனர். அந்த மீட்டிங்கில் அப்போது மதுவிலக்கு அமலாக்க பிரிவு ஏடிஜிபியாக இருந்த மகேஷ்குமார் அகர்வால் அவர் இப்போது இந்த Kallakurichi கள்ளச்சாராய விவகாரத்துக்காக அவர் மாற்றப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது 2023 மதுவிலக்கு பிரிவு போலீஸுக்கு அவர் தான் ஏடிஜிபி. அந்த மகேஷ்குமார் அகர்வால் அந்த மீட்டிங்கில் என்ன சொன்னார்னா, நாங்கள் எங்கள் தரப்பிலிருந்து விழுப்புரம் எஸ்பிக்கு தொடர்ந்து இது பற்றிய எச்சரிக்கைகளை நாங்கள் அளித்து வந்தோம். ஆனால் அந்த எச்சரிக்கைகள் விழுப்புரம் எஸ்பியால் சரியாக கையாளப்படவில்லை, கண்டுகொள்ளப்படவில்லை என்று அப்போது அவர் தெரிவித்தார். இதுவே அப்போதே இந்த கூட்டத்தில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. இந்த விஷயத்தில், அதாவது மரக்காணம் கள்ளச்சாராய சாவுகளில் அப்போது 2023 நடந்தபோது அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்றால், விழுப்புரம் எஸ்பி ஸ்ரீநாதா சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அதே போல் செங்கல்பட்டு எஸ்பியாக இருந்த பிரதீப் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டார். அதே போல் மரக்காணத்திலே 2 இன்ஸ்பெக்டர்கள், 2 சப் இன்ஸ்பெக்டர்கள், அதே போல் செங்கல்பட்டில் ஒரு இன்ஸ்பெக்டர், 2 சப் இன்ஸ்பெக்டர்கள் என 7 பேர், 7 போலீஸ் அதிகாரிகள், சட்டம் ஒழுங்கு போலீஸ் அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். அதே போல் இப்போ 2024 கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய அந்த மரணங்கள் இது தொடர்பான இந்த அரசு எடுத்த ஆக்ஷனில் அப்போ என்ன நடந்துச்சோ அதே போல் இன்று Kallakurichi எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு டிஎஸ்பி, 2 இன்ஸ்பெக்டர்கள், 3 எஸ்ஐகள், ஒரு ரைட்டர், ஒரு எஸ்எஸ்ஐ என 9 காவல்துறை அதிகாரிகள் இன்று Kallakurichi கள்ளச்சாராய விவகாரத்துக்காக அரசாங்கத்தால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து போலீஸ் அதிகாரிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை பற்றிய விவரம். இப்போ என்ன விவாதம்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஐபிஎஸ் அதிகாரிகளுக்குள்ள ஒரு பெரிய அதிருப்தி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு முறை இதே போல் கள்ளச்சாராய சாவுகள் நடக்கும்போது சட்டம் ஒழுங்கு போலீஸ் அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். ஆனால் வருவாய்த்துறை சார்ந்த கலெக்டர், தாசில்தார், பிடிஓ, விஏஓ இது போன்ற வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகள் மீது என்ன இதே போன்ற சஸ்பெண்ட் நடவடிக்கை அவர்கள் மீது எடுக்கப்படுவதில்லை. இது வந்து ஒருதலை பட்சமாக போலீஸ் அதிகாரிகள் மட்டும்தான் தப்பு செய்கிறார்கள் என்பது மாதிரியான ஒரு தோற்றத்தை பப்ளிக்கிலே ஏற்படுத்துகிறது என்று ஐபிஎஸ் அதிகாரிகள் மத்தியில், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் சட்டம் ஒழுங்கு போலீஸ் வட்டாரத்தில் ஒரு அதிருப்தி உருவாக்கி கொண்டிருக்கிறது என்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரக்காணம் சம்பவம் நடந்த பிறகு 2023 அப்போதைய டிஜிபி சங்கர் ஜிவால் உள்துறை செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதினார். என்ன கடிதம் எழுதினார்னா, மரக்காணம் கள்ளச்சாராய சம்பவத்தில் இவ்வளவு உயிரிழப்புகளுக்கு காரணம் அந்த மெத்தனால் என்ற வேதிப்பொருள் பயன்படுத்தப்பட்டது தான். அந்த மெத்தனால் யார் லைசன்ஸ் கொடுக்கணும், யார் அதை எடுத்துகிட்டு போகணும், அதாவது மெத்தனாலோட பரிமாற்றம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், மெத்தனால் விற்பனையை கட்டுப்படுத்துவது, இது எல்லாமே அந்தந்த மாவட்ட ஆட்சி தலைவருக்கு உரிய அதிகாரத்திலே இருக்கின்றன, அவர்களுடைய வரம்பில் அது இருக்கின்றன. ஒருத்தர் வந்து மெத்தனாலை வந்து ஒரு தொழிற்சாலைக்காக அவர் வாங்கினார்னா அது வந்து எவ்வளவு வாங்குறாரு, என்ன பர்பஸுக்காக வாங்குறாரு, அந்த பர்பஸுக்காக மட்டுமே அதை பயன்படுத்துகிறாரா என்பது பற்றியெல்லாம் அறிய வேண்டிய, ஆராய வேண்டிய, அது பற்றிய ஒரு சீரான இடைவெளியில் இந்த மெத்தனால் பரிமாற்றம், மெத்தனால் போக்குவரத்து, மெத்தனால் வணிகம் இது பற்றி ஆய்வு நடத்த வேண்டிய கடமை கலெக்டர், அவருக்கு கீழே இருக்கிற தாசில்தார் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு தான் இருக்கிறது. இந்த மெத்தனால் என்பது தொழிற்சாலைகள், குறிப்பாக பெயிண்ட் தயாரிக்கிற ஆலைகள் உள்ளிட்ட இது போன்ற ஆலைகளில் தான் இந்த மெத்தனால் பயன்பாடு இருக்கிறது. அதனால் இந்த மெத்தனாலுடைய பயன்பாடு, பரிமாற்றம் இது பற்றியெல்லாம் ஆய்வு செய்து சீரான இடைவெளியில் அவற்றை ஆய்வு நடத்த வேண்டியது வருவாய்த்துறை அதிகாரிகளுடைய கடமை. இந்த மெத்தனால் எங்கே போகுது, எங்கே வருது அப்படின்றத பற்றி சட்டம் ஒழுங்கு பிரிவு போலீஸுக்கோ மதுவிலக்கு பிரிவு போலீஸுக்கோ தெரிய வாய்ப்பில்லை. இதை முறையாக ஆய்வு செய்ய வேண்டியது வருவாய்த்துறை அதிகாரிகள் தான். அவர்கள் சரியாக செய்யவில்லை என்று அப்போது டிஜிபி உள்துறை செயலாளருக்கு ஒரு கடிதம் 2023 எழுதியிருந்தார் என்று இப்போது ஐபிஎஸ் வட்டாரத்தில் சொல்கிறார்கள். அதே ஸ்கேல் தானே இப்பயும் 2023 மரக்காணத்தில் மெத்தனால் கலந்த சாராயம் குடித்து கிராமங்களில் குத்து குத்தாக இறந்தார்கள். அதே போல இப்போது Kallakurichiயில் இதே ரீதியான மெத்தனால் கலந்த அந்த சாராயத்தை குடித்து தான் 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனால் நடவடிக்கை யார் மீது என்றால் ஐபிஎஸ் அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் மீது மட்டும்தான். இந்த மெத்தனால் உபயோகம், இந்த மெத்தனால் பயன்பாடு, இந்த மெத்தனாலுடைய கட்டுப்பாடு, இதை வரைமுறைப்படுத்த வேண்டிய வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார்கள் என்பதுதான் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய ஒரு புலம்பலாக இருக்கிறது என்கிறார்கள். இது குறித்து Kallakurichi சம்பவத்துக்கு பிறகு சில ஐபிஎஸ் அதிகாரிகள் டிஜிபியிடமே, மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகள் சிலர் டிஜிபியிடமே இது பற்றி பேசியிருக்கிறார்கள் என்றும் போலீஸ் வட்டாரங்களில் சொல்கிறார்கள். ஏற்கனவே Kallakurichi சம்பவத்துக்கு நிர்வாக ரீதியான தோல்விதான் காரணம் என்று எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிற இந்த நிலையில் அரசாங்கத்துக்குள் இரண்டு முக்கிய அங்கங்களாக இருக்கக்கூடிய இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள், இந்திய போலீஸ் பணி அதிகாரிகள் இருவருக்கும் இடையில் ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் இன்றைய Kallakurichi விவகாரம் தொடர்பான முக்கியமான அப்டேட். அடுத்ததாக தேசிய அளவில் நாம் பார்த்தோம் என்றால் இப்போது அமைய இருக்கிற 18வது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகர் யார் என்ற கேள்விக்கான பதிலை இந்தியாவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் 2014-19 போல மோடி இப்போது முழு பலத்தோடு, அதாவது பாஜகவுக்கே மெஜாரிட்டி என்ற அடிப்படையில் இந்த ஆட்சி அமையவில்லை. ஆனால் 2024 மோடி ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. அந்த அடிப்படையில் ஸ்பீக்கர் அந்த பதவியை கூட்டணி கட்சிகளோடு ஆலோசித்து யார் என்பதை முடிவெடுக்கலாம் என்றுதான் ராஜ்நாத் சிங்கிடம் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ராஜ்நாத் சிங்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களோடு ஆலோசனை நடத்தினார்கள். இதற்கிடையில் தெலுங்கு தேசம் கட்சியின் தேசிய தலைவரும் ஆந்திர முதல்வருமான சந்திரபாபு நாயுடு அவர் தங்களுக்கு நாங்கள் கேட்ட கேபினெட் தான் எங்களுக்கு கிடைக்கல, நம்பரும் கிடைக்கல, நாங்கள் கேட்ட இலாக்காக்களும் கிடைக்கல, ஸ்பீக்கராவது எங்களுக்கு கொடுங்க என்று அவர் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். ஆனால் அந்த கோரிக்கைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் முக்கிய கட்சியாக, பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக செவிசாய்க்கவில்லை என்று சொல்கிறார்கள். இதுக்காக அவர்கள் சந்திரபாபு நாயுடுவிடம் சில பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டார்கள். அப்போது அவர்கள் அவருடைய கட்சிக்கு நன்கொடை அளிப்பது உள்ளிட்ட சில பேரங்கள் நடைபெற்றது. ஆனால் அதற்கு சந்திரபாபு நாயுடு ஒப்புக்கொள்ளவில்லை. அவர் கேட்டது ஆந்திராவுக்கு 2.5 லட்சம் கோடி ரூபாய் சிறப்பு ஃபண்டு ஒதுக்குங்க என்றுதான் அவர் கேட்டார். அந்த அளவுக்கு ஒரு மாநிலத்துக்கு 2.5 லட்சம் கோடி ரூபாய் எல்லாம் ஒதுக்க முடியாது என்று அதற்கும் டெல்லி மறுத்துவிட்டது, அதான் பாஜக மறுத்துவிட்டது. இந்த நிலையில் பாஜகவின் ஆந்திர மாநில தலைவரும் எம்பியுமான புரந்தேஸ்வரி, அவர் என் டி ராமராவுடைய மகள், அவர் நேற்று சந்திரபாபு நாயுடுவை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் சந்திரபாபு நாயுடுவை சமாதானப்படுத்துவதற்கான சில முயற்சிகள் நடந்தன என்று சொல்லப்படுகிறது. ஆனால் சந்திரபாபு நாயுடு அவங்க இது என்னென்னா, ஆந்திராவை சேர்ந்த ஒருவருக்கு சபாநாயகர் பதவியோ அல்லது டெப்டி ஸ்பீக்கர் துணை சபாநாயகர் பதவியோ தருகிறோம் என்பதுதான் புரந்தேஸ்வரி மூலமாக சந்திரபாபு நாயுடுவிடம் அவர்கள் வைத்த ஒரு கோரிக்கை. ஆனால் அது நான் கேட்டது தெலுங்கு தேசம் கட்சிக்கு நீங்கள் ஆந்திராவில் பிஜேபி சார்ந்த ஒருத்தர் கொடுத்தீங்கன்னா அதனால் எங்களுக்கு என்ன பயன் என்று சந்திரபாபு நாயுடு அதையும் மறுத்துவிட்டார். இந்த நிலையில் இப்போது பாஜக என்ன முடிவு செய்திருக்கிறது என்றால், சந்திரபாபு நாயுடுவின் கோரிக்கையை முற்று முழுதாக நிராகரித்து இப்போது 2019-24 சபாநாயகராக இருந்த ஓம் பிரகாஷ் பிர்லாவையே மீண்டும் சபாநாயகராக தேர்ந்தெடுப்பது என்றும், 2019-24இல் வேக்கண்டாக விடப்பட்ட டெப்டி ஸ்பீக்கர் எனப்படுகிற துணை சபாநாயகர் பதவியையும் இந்த முறை பாஜகவே வைத்துக் கொள்வது என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் டெப்டி ஸ்பீக்கர் என்பது நாடாளுமன்ற மரபுகள் அடிப்படையில் எதிர்க்கட்சிகளுக்கு தான் அதை கொடுக்க வேண்டும். அதுவும் நாங்கள் கொடுக்க மாட்டோம், பாஜகவுக்கு தான் அதுவும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் மேலிடம் முடிவு செய்து விட்டதாகவும் சொல்கிறார்கள். ஆக இந்த கூட்டணி அரசு அமைந்த முதல் விஷயம், அதாவது கேபினெட் அமைச்சர்களுடைய எண்ணிக்கை, கேபினெட் அமைச்சர்களுடைய இலாக்காக்கள், அந்த விஷயத்திலும் சந்திரபாபு நாயுடு அவர் வைத்த கோரிக்கை மோடியால் நிராகரிக்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக மக்களவை சபாநாயகர் என்ற விவகாரத்திலும் நாயுடுவின் கோரிக்கையை மோடி முற்றிலும் நிராகரித்திருக்கிறார் என்பதுதான் டெல்லி வட்டார தகவல்கள். இதனால் சந்திரபாபு நாயுடு மிகுந்த வருத்தத்தில் இருப்பதாக ஆந்திராவிலிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.